என்னால் நம்பவே முடியல, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இந்த வருஷம். இது எல்லாமே ரெட் தண்டுக்கீரை. நான் ஃபஸ்ட்டு போட்ட வாட்டர் மெலான் வரலைன்னு சொல்லி திரும்பவும் சீடு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இதை கொடுத்தாலே போதும். இது பார்த்தீங்கன்னா குக்கும்பர் செடி. இது வந்து காயா இல்லை வந்து பழமான்னு தெரியல. நம்ம பிளான்ட் பெட்லயே அமோகமா வர செடி எதுனா நம்மளோட பீர்க்கங்காய் செடி தான். Hello friends, welcome to Pradee's Lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிளான்ட் பெட்ல என்னென்ன சீட்ஸ் போட்டிருக்கேன், அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அண்ட் நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இப்போதான் நீங்க என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ட்ரல்லீஸ்ல வந்து ரெண்டு சைட்லயும் நம்ம என்னென்ன சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் பாட்டில் தான் வந்து சீட்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடக்கத்தான். இது ஃபர்ஸ்ட் நான் பாட்டில் போட்டேன், அப்புறம் எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து வைக்க மனசு வரல. நம்ம எடுத்து வச்சோன்னா வந்து எங்கே வாடி போயிருப்பதோ அப்படின்னு சொல்லி நான் அப்படியே பாட்டோட பக்கத்தில் ட்ரல்லீஸ் பக்கத்துலேயே வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய். இது வந்து பர்பிள் அவரை. இதுவும் நான் பாட்டில் தான் சீட் போட்டேன், அதுக்கப்புறம் எடுத்து வச்சேன், நல்லா வந்துருச்சு. ஆனால் சில சீட்ஸ் எல்லாம் வந்து வரல, பாட்டில் இருந்து எடுத்து திருப்பி இதில் வச்சா. இந்த சீட் பார்த்தீங்கன்னா புடலங்காய். ஃபர்ஸ்ட் இந்த சீட் வந்து நான் போட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த சீட் வந்தது. என்னமோ எனக்கு இது வராமல் போயிருமோ அப்படின்னு சொல்லி திரும்பவும் நான் ஒரு சீடு இங்கே போட்டு வச்சிருக்கேன். அது இப்போதான் வளருது. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலான் நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் போட்ட வாட்டர் மெலான் வரலன்னு சொல்லி திரும்பவும் சீடு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இப்போதான் வந்து இந்த செடி வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு புடலங்காய் இருக்கு, அதே மாதிரி அது கூட போட்ட பிளான்ட் தான். ஸோ இதுவும் வளர்ந்துட்டு இருக்கு. அதோட லீஃப் ஏன் வந்து இந்த மாதிரி எல்லோ கலர்ல ஆகுது, ஏதாவது டிசீஸ் வந்துச்சா இல்லை பூச்சி ஏதாவதா அப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா இது வீட்டில் இருந்த குட்டி குட்டி வெங்காயம் இருக்கும் இல்லையா, அதை தான் போட்டேன். ஒரு பத்து வெங்காயம் போட்டேன். ஆனால் இப்போதான் இது வந்து ஆல்ரெடி நான் வைக்கும்போதே அந்த லீஃப் வந்து முளைஞ்சி இருந்தது. அதனால இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருச்சு. மற்றதெல்லாம் வந்து முளையல, அப்படியே தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்க, எல்லாம் குட்டி குட்டியாக இப்போதான் வந்துட்டு இருக்கு. நான் லெட்யூஸ் இருக்கும்ல, ஸோ அதோட சீடு வாங்கி வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு பார்த்து போட்டேன். ஆனால் ஒரு இடத்துல போடல, நான் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன். இதோ பாருங்க, இவ்வளோ குட்டி குட்டியாக இப்போதான் வளருது. ஸோ பெருசானா தெரியும் அது எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வெண்டைக்காய் செடி. நான் சீட் வந்து இதுலேயே தான் போட்டுட்டேன். ஸோ இதுவுமே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வந்து லீஃப் வந்து டேமேஜாக தான் இருக்குது. என்னன்னு பார்க்கணும் இதுக்கு மேலே தான். அது பார்த்தீங்கன்னா குக்கும்பர் செடி. இது வந்து காயா இல்லை வந்து பழமான்னு தெரியல. நான் வெறும் குக்கும்பர்னு தான் எழுதி வச்சிருக்கேன். ஸோ அதனால எனக்கு தெரியல. மேபி வளர்ந்ததுக்கப்புறம் தெரியும். இது வந்து இது நாலு செடி இருக்கீங்க, ஒன்று ரெண்டு. எனக்கு வந்து இந்த குக்கும்பர் செடி வந்து நிறைய வேணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா குட்டி பசங்க வந்து குக்கும்பர்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து குக்கும்பர்லேயே நாலஞ்சு வெரைட்டி போட்டிருக்கேன். பழம் போட்டிருக்கேன், காயிலே வந்து நம்ம ஊர் குக்கும்பர் வந்து நல்லா நீட்டாக இருக்கும்ல, பாம்பு மாதிரி, அந்த மாதிரி குக்கும்பரும் போட்டிருக்கேன். அடுத்த பெட்ல என்ன பிளான்ட் இருக்குன்னு பார்த்துருமா?
இதுவும் வந்து குக்கும்பர் தான். இது வந்து நல்லா சூப்பராகவே வருது. I think இது வந்து பழம்னு நினைக்கிறேன், பழம் குக்கும்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ பெருசு பெருசாக இலை வருது. இது எல்லாமே வந்து ஒரே வெரைட்டி தான். இது இது இது. அடுத்தது இது வந்து பீன்ஸு. ஸோ இப்போவே வந்து எனக்கு பூ வரமா, இங்கே பாருங்க, இப்போவே எனக்கு பூ வர வருது. செடி என்னமோ திணுக்கோண்டு இருக்குது, ஆனால் பூ பாருங்க இதுக்குள்ளவே வந்து விடுது. நான் பிச்சு போட்டுடலாமா பூவை? ஏன்னா ஊர்லலாம் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பூ வந்து இருந்துச்சுன்னா செடி வளராது. ஸோ வந்து குட்டியாக இருக்கும்போது என்ன பண்ணணும்னா பூவெல்லாம் பிச்சு போட்டுட்டா ஸோ அது வந்து செடி கொஞ்சம் பெருசாக வளரும். வளர்ந்ததுக்கு அப்புறமா பூ நல்லா கொடுக்கும், காயும் நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை பாருங்க, இது வந்து நம்ம ஊர்ல பரங்கிக்காய் சொல்லுவோம்ல, பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய். ஸோ அதுதான் நான் வந்து இப்படி வரும்னு நான் நினைச்சே பார்க்கல. அதோட ஒவ்வொரு இலையுமே இவ்வளோ பெருசு பெருசா வந்திருக்கு. கலரும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இதோட கலரும். இதோட காய் என்ன குட்டி குட்டியா தான் இருக்கும் அப்படின்னு அதுல போட்டிருந்தது. மேபி காய் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கணும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெண்டைக்காய். எனக்கு வெண்டைக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கும் அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் வெண்டைக்காய் செடி நிறைய வச்சு விட்ருக்கேன். இது வந்து இந்த ரெட் தண்டுக்கீரை ஒரே ஒரு பெட்ல தான் போட்ட சீடு. அது காத்துல வந்து பறந்து எல்லா பெட்லயும் வந்து ஒவ்வொரு கீரை, ஒவ்வொன்றும் இல்லை நிறையவே ஏதோ கூட இருக்கு குட்டி குட்டியா. ஸோ எல்லா இடத்துலயுமே வந்து இந்த ரெட்டு கீரை வந்து படர்ந்து போய் கிடக்கு. இந்த பக்கம் வந்து ஒரு பீன்ஸ். இந்த பீன்ஸ் ஆனால் மெதுவா வந்து வளருது. எல்லாம் ஒரே டைம்ல போட்ட சீடு தான். ஆனா அந்த பீன்ஸ் பார்த்தீங்கன்னா மலை மலைன்னு வளர்ந்துருச்சு. இது வந்து குட்டியாவே இருக்கு. நம்ம மூணாவது பெட்டில் என்ன செடி போட்டிருக்கோம் அப்படின்னா சேம் அதே ஒரு பீன்ஸ் செடி போட்டிருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து சொரக்காய் செடி இப்போதான் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இதுல வந்து மூணு சொரக்காய் செடி இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு. ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சொரக்காய் செடி வந்து மூணு போடுறது ரொம்பவே அதிகம் தான், அது நிறையவே காய் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் மூணு செடியோட நிறுத்திட்டேன். ஊர்லேயும் அத்தையும் அதான் சொல்லியிருந்தாங்க, சொரக்காய் பாட்டுக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும், அதை நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாது, அப்புறமா வேஸ்ட் தான் பண்ணுவோம், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தாலுமே மீறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி இது காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ரோ ஃபுல்லாகவே நான் வந்து வெண்டைக்காய் தான் வச்சு விட்ருக்கேன். பாருங்க, நம்ம ட்ரல்லிஸோட அடுத்த சைடில் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் வந்து முள்ளங்கி வந்து போட்டிருக்கேன், சீடு தான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து சீடு ஃபஸ்ட்டு டைம் போட்டப்போ எனக்கு சீடு வர வரலை. நான் வந்து மே மந்தில் போட்டேன், அந்த சீடு எனக்கு வரலை, அதனால நான் விட்டுட்டேன். திரும்பவும் என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, இல்லை நீங்கள் இன்னொரு வாட்டி போட்டு பாருங்க வரும் அப்படின்னாங்க. திரும்பவும் நான் போட்டேன் சும்மா ஒரு இதுக்கு, ஆனால் அழகாக வந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா கீரை, இது வந்து சிறுகீரை நல்லா தான் வந்துட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த இலையெல்லாம் வந்து கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக ஆயிட்டு இருக்கு. ஸோ வந்து அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பெருசா ஒன்றும் பண்ணல. ஸோ வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வேப்ப எண்ணெயை தான் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டூ டேஸாக தான் பண்ணிட்டு இருக்கேன். மேபி ஒன் வீக் ஆகும். ஏதாவது பூச்சி இருந்தாலும் அந்த பூச்சி வந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் வீக்லேயே வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி சமைச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பெருசாயிட்டு தான் இருக்கு. கீரையை மட்டும் எப்பவுமே நம்ம கிட்ட வந்து சீட்ஸ் வச்சுக்கணும். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரே டைம்ல போட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து வளர்ந்துரும். உடனே உடனே கீரை சமைச்சு கொடுத்தாலும் வீட்டுல இருக்கிறவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ பாதி பாதியா பிரிச்சுக்கணும். ஸோ கொஞ்சம் சீடு வந்து போட்டுட்டு ஒரு கொஞ்சம் சீடு ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் போட்டீங்கன்னா அதை அரு இதை கட் பண்ணி முடிக்கிறதுக்கும் அது வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்ல வளர்ந்து அதை நம்ம கட் பண்றதுக்கும் கரெக்டா இருக்கும். ஸோ நம்மளால கீரையை மட்டும் எல்லா சீட்ஸுமே ஒரே டைம்ல போட்டுறாதீங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா வச்சுக்கிட்டு இது வளர்ந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு டூ டைம்ஸ் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம், வேரோடையும் எடுக்கலாம். நான் வந்து கட் பண்ணி தான் எடுக்க போறேன். இன்னொரு வாட்டி வந்து வளருதா அப்படின்னு ட்ரை பண்ண போறேன். சீடும் நான் வச்சிருக்கேன். சீடு வந்து நான் இப்பவே போட்டுட்டேன். ஆல்ரெடி இது வந்து இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு. ஸோ அதனால நான் இப்பவே சீடு போட்டுட்டா ஒரு டென் டேஸ் டுவெல் டேஸ்ல வந்து இன்னொரு கீரை வந்து வளர ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து கேன்டலூப் லாஸ்ட் இயர் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனா அதை நான் போட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு காய் கொடுக்கல. அதோட சீட் வந்து எனக்கு மீதி இருந்தது, அதனால நான் போட்டேன். ஆனா அது வந்துருச்சு. ஸோ இந்த இயர் வந்து காய் கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா பாவக்காய். பாவக்காய் வந்து லேட்டாக தான் சீட் வரும் போல இருக்கு. நான் வந்து போட்டு எப்படியும் ஒரு ஒன் மந்த்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்பதான் வந்து வளருது. இன்னொரு பக்கம் வந்து ஒரு குட்டியா ஒண்ணு இருக்கு, வந்து அதோட குட்டி. இது எல்லாமே ஒரே டைம்ல தான் போட்டேன். ஆனா வந்து இது ஒரு டைம்ல அது ஒரு டைம்ல வருது. அது ஏன்னு தெரியல. இது வந்து வழக்கம் போல வாட்டர் மெலன். ஸோ எல்லா பிளான் பெட்லயும் ஒரு ஒரு வாட்டர் மெலன் போட்டிருக்கேன். வாட்டர் மெலனை நமக்கு மட்டும் இல்ல, குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குமா, அதனால நான் நிறையவே போட்டு விட்டுருக்கேன். நம்ம பிளான் பெட்லயே அமோகமா வர செடி எதுனா நம்மளோட பீர்க்கங்காய் செடி தான். நான் வந்து நினைச்சே பார்க்கல இவ்வளோ சூப்பரா பீர்க்கங்காய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தீங்கன்னா இப்பவே கொடியெல்லாம் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு நம்ம ட்ரலீஸ்ல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு அவரை செடி. இந்த சீடு எப்படி வள வந்ததுன்னு தெரியல, அதுவே தானா வருதா. இந்த குட்டி பையன் வந்து நான் எடுத்து நான் போடுற மாதிரியே அவனும் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் சீடை போட்டு வச்சிருக்கானு தோணுது. அப்புறம் இந்த வந்து நான் போட்ட அவரை. ஸோ இப்பதான் வந்து கொடி வளர்ந்துட்டு இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா குக்கும்பர் தான். இந்த குக்கும்பர் சூப்பரா வளருது. இதுக்கு பக்கத்துலயே வந்து இன்னொரு அவரை செடி, அது ஆல்ரெடி கொடி ஏறிட்டு இருக்கு. ஸோ அவரை செடியும் நல்லா வளரும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ரெட் தண்டிக்கீரை. நான் ஆக்சுவலா இந்த பிளான்ட் பெட்ல மட்டும்தான் ரெட் தண்டிக்கீரை போட்டிருக்கேன். ஆனா அது வந்து காத்துல வந்து எல்லா பெட்லயும் ஸ்ப்ரெட் ஆகி எல்லாத்துலயுமே வந்து வந்துருச்சு. ஆக்சுவலா இதை இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்லயே கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கீரை வளர்ந்துருச்சு. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா கட் பண்ண எனக்கு மனசே வரல.
இப்படி உங்க செடியில வந்து இந்த மாதிரி ஒயிட்டா இல்ல ஏதாவது பூச்சி அடிச்சு அந்த மாதிரி லீஃப் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இதுல ஏதாவது முட்டை, அந்த பூச்சியோட முட்டையெல்லாம் வந்து பின்னாடி இருக்கும். அதனால மற்ற செடியிலயும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம வந்து மற்ற செடியில ஸ்ப்ரெட் ஆகாம பாத்துக்கிறதுக்கு அவாய்ட் பண்றது இதை வந்து கண்டிப்பா ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரோஸ்மெரி, என்னோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து இனிமே தான் துளுத்து செடி வளரும். இது வந்து ஒரு ஸ்டெம்மு தான் இது. ஸோ இப்படி நட்டு வச்சாலே இது துளுத்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் இது வந்து எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரோ ஃபுல்லாவே நான் வந்து இந்த பீன்ஸ் செடி தான் வச்சிருந்தேன். ஆனா இந்த ரோல ஒரே ஒரு பீன்ஸ் செடி தான் எனக்கு வந்திருக்கு. மற்ற சீட்ஸ் எல்லாமே எதுவுமே வரவே இல்லை, ஏன்னு தெரியல. இது மணத்தக்காளி செடி. ஆக்சுவலா இது நான் பாட்டில் தான் வச்சிருந்தேன். என் பாட்டில இருந்து எடுத்து நான் பிளான் பெட்ல வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது திருப்பி வளர்றதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குது. இது வந்து ஸ்பினாச். நான் வந்து சீடு தான் போட்டேன். ஆனா ஸ்பினாச் எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிளான் பெட் பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பெட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா உட்டெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ அந்த உட்டில் வந்து குட்டி பசங்களுக்காக ஒரு குட்டி பெட்டு, இது அவங்களோட பெட்டு அப்படின்னு சொல்லி அவங்க தான் இதை பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பினாச், இந்த கீரை வந்து அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால அவங்களோட பெட்டில் வந்து அதை மட்டும் போட்டிருக்கேன். இது வந்து சன்ஃப்ளவர். கவின் வந்து அவரோட ஸ்கூல்ல வந்து அவரே சீட் போட்டு வளர்ந்த செடி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாரு. ஸோ அதுவும் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இது வந்து மிளகா செடி. இது வந்து என் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அந்த குட்டி குட்டி மிளகா இருக்கும் இல்லையா, நல்ல காரமா இருக்கும்ல, அந்த மிளகா செடின்னு ஒரு நாலஞ்சு மிளகா செடி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்கி. ஃபர்ஸ்ட் நான் முள்ளங்கி போட்டப்ப எனக்கு வளரலை அப்படின்னு சொல்லி ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்ல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா இங்கேருந்து ஒரு மூணு செடி மட்டும் வளர்ந்தது. அதுக்கப்புறம் ஓகே நம்ம வீட்லயே வந்து முள்ளங்கி வளரும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் நான் சீட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டு விட்டுருக்கேன். இது கொடமிளகா செடி. இதுவும் காஸ்கோல இருந்து சாப்ளிங்ஸ் வாங்கி வச்சது தான். ஆக்சுவலாக நான் வந்து நிறைய காயை வந்து பிச்சு பிச்சு போட்டுட்டேன். இருந்தாலும் அது வந்து நிறைய காய் விட்டுட்டு தான் இருக்கு. இதை வந்து பிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல, அதனால அப்படியே விட்டுட்டேன். இந்த இந்த சைடெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சைடெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு புது கிளை வரும், புது பிரான்ச் வரும். ஸோ நம்ம பிளான்ட் வந்து இப்படி குச்சி மாதிரி போகாம நிறைய வந்து வந்துச்சுன்னா நம்ம பிளான்ட் சப்போர்ட்டும் கிடைக்கும். அந்த டைம்ல நிறைய காயும் கொடுக்கும். அதனால இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் நான் கட் பண்ணி விட்டு வச்சிருக்கேன். அடுத்தது துளசி செடி. நான் பாட்டில் தான் இப்போதைக்கு வச்சிருக்கேன். நான் வைக்கல, லாஸ்ட் இயர் வச்சிருந்தேன் இந்த பாட்டில். ஸோ திரும்பவும் அதே பாட்டில் அதுவே தானாக வந்து இந்த துளசி வந்துருச்சு. இது கற்பூரவள்ளி. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இதை கொடுத்தாலே போதும், சரியாக போயிடும்.
இது நம்மளோட கருவேப்பிலை செடி. ஆக்சுவலாக இது ரொம்ப ஹைட்டாக இருந்தது. வின்டரில் நான் என்ன பண்ணேன்னா வந்து இதை வீட்டுக்குள்ளே வைக்கல, கராஜில் தான் வச்சுருந்தேன். அதனால வந்து ரொம்ப வந்து எல்லா இலையும் கொட்டி போய் சோகமாகி வெறும் குச்சி குச்சியாக தான் நின்றுச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுட்டேன், ஒரு இலை இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நீங்கள் வந்து கருவேப்பிலை செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம ஹைட்டாக வளர்க்க வளர்க்க அது ஹைட்டாக வளர்ந்துக்கிட்டே போகும். ஆனால் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் நிறைய வராது. அதனால நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா வேற அதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. கண்டிப்பாக சைடில் நமக்கு நிறைய பிரான்ச்சஸ் கொடுக்கும். இது நம்மளோட புதினா செடி. என்னால் நம்பவே முடியல, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இந்த வருஷம். லாஸ்ட் இயர் வந்து நான் எப்போவுமே புதினா செடி வச்சுருப்பேன். ஆனால் மண் வந்து சரியாக இல்லையோ அப்படின்னு தெரியல. ம மழை பெஞ்சுது அப்படின்னா வந்து புதினா செடி வாடி போயிடும். ஸோ அதனால இந்த இயர் நான் என்ன பண்ணேன்னா ஃபுல் செடியுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய சாயிலை போட்டு அதுக்கப்புறம் நான் புதுசாக தான் வச்சேன் இந்த புதினா செடி. லாஸ்ட் இயர் இருந்துச்சு இல்லையா, அந்த வேரெல்லாம் இருக்கும்ல, அந்த வேரெல்லாம் எடுத்து வச்சேன். அவ்வளோ அழகாக வந்திருக்கு. என்னால் எனக்கு கட் பண்ணவே மனசு வரல. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து கட் பண்ணிடுவேன். புதினா டீ வந்து நான் ரெகுலராக குடிப்பேன். நான் சொல்லியிருந்தேன்ல சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்னென்னா, நிறைய சீட்ஸை வந்து பக்கம் பக்கமாக போட்டிருக்கேன். அதனால் அந்த பிளான்ட்க்கு சரியான ஸ்பேஸிங் கிடைக்காது. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்க்கறதுக்கு கரெக்டாக தெரியும், பட் வளர வளர ஏர் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் வரும். செகண்டு, எல்லா சீட்ஸையும் டைரெக்டாக நான் பிளான்ட் பெட்டில் போட்டிருக்கேன். எனக்கு தக்காளியும் கத்திரி செடியும் வளரவே இல்லை. அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல என்னோட பிளான்ட் பெட்டோட சாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அது கூட ரீசனாக இருக்கலாம். இல்லைனா ஓவர் வாட்டரிங் இல்லை அண்டர் வாட்டரிங் இந்த மாதிரி ரீசன் இருந்தால் கூட நம்ம போட்ட சீட் வந்து ராட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறதுக்கு சாயிலை நல்லா லூஸாக அண்ட் வெல் ட்ரெயின்டாக பாட்லேயே போட்டு ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக அந்த ரெண்டு செடியுமே சூப்பராக வளரும். நெக்ஸ்ட் இயர் நான் இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.